ஹிந்தி நடிகர் ஆமீர் கான் தெரிவித்த கருத்திற்கு கடுமையான வன்முறை ரீதியிலான பதிலடிகளை இந்துத்துவ சக்திகள் நாடு முழுவதிலும் பரப்பிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் தன்னுடைய இயல்பான பயத்தை தெரியப்படுத்தி இருக்கிறார். இது சாதாரணமாக நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தொடர்ச்சியாக மத்தியில் பாஜக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து நடக்கின்ற காட்சிகளை பார்க்கின்ற சிறுபான்மை மக்கள் யாராக இருந்தாலும், நடுநிலையாக இந்த நாட்டினுடைய போக்கை கவனிக்கின்ற அறிவுஜீவிகளாக, பொதுநல விரும்பிகளாக இருக்கிற யாராக இருந்தாலும் அவருடைய உள்ளத்திலே எழுகிற இயல்பான ஒரு அச்சம், அந்த அச்சத்தை தான் அவர் தெளிவான வார்த்தைகளில் தன்னுடைய மனைவிக்கு ஏற்பட்டிருக்கிறது அது போன்ற ஒரு சிந்தனை என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். அது சரியோ தவறோ, அது சரியா, அது நல்ல முறையில் விவாதிக்கப்பட்டிருக்கலாம். அவருடைய பயத்தை போக்குவதற்குரிய வேலைகளில் அரசும் அரசு சார்ந்த அதிகாரிகளும் ஈடுபட்டிருக்கலாம். அதற்கு மாறாக அவருக்கு கடுமையான கண்டனங்களையும் அந்த வார்த்தைகளை சொல்வதற்கு அவருக்கு தகுதியில்லை என்பதை போன்றும் அவரை ஒரு தேச துரோகியாக சித்தரித்து அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்வதும், அவருடைய வீட்டிற்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவதும், அவரை தனிப்பட்ட முறையிலே கடுமையாக அவதூறு செய்து பிரச்சாரம் செய்வதும், அவரை அடிக்க வேண்டும் என்று சொல்லி வன்முறையை தூண்டுவதும் ஏற்க தகுந்ததல்ல, கடுமையான கண்டனத்திற்குரியது. அவர் எந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரோ அதை இந்த இந்துத்துவ சக்திகள் தங்களுடைய வன்முறையின் வழியாக அவர் சொன்னது உண்மைதான் என்பதை மேலும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த சிவசேனா அறிவித்திருக்கிற அறிவிப்பு, அவரை அழிக்க வேண்டும் என்று தூண்டியிருக்கிற இந்த வன்முறை, அவருக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வன்முறை காட்சிகள் அனைத்தையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் கடுமையாக கண்டிக்கிறது.
பொது இடத்துல அவர் அரைஞ்சா 2 லட்சம் பரிசு தர்றதா நீங்க சொல்லியிருக்கீங்க. நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. இப்போ உங்களுடைய கருத்து வந்து தமிழ்நாட்டுல ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்காதா?
கண்டிப்பாக உருவாக்காது. சாதாரண சூழ்நிலையை உண்டாக்கும், அமைதியை உண்டாக்கும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை நாங்க வெளியிட்டிருக்கிறோம். என்ன கேட்டா, பொதுவாகவே வன்முறையை தூண்டுகிற வார்த்தைகள், அது மாதிரியான நடவடிக்கைகளை மக்கள் சகித்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போதுதான் வன்முறையாளர்களுக்கு பயம் வரும். அவங்க ஆயுதம் தூக்குறது, அடாவடியில ஈடுபடுவது எல்லாமே குறையும். இப்ப நாங்க அறிவித்திருக்கிற அறிவிப்பு என்பது இது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை சம்பந்தப்பட்டவர்களுக்கு புரிய வைப்பதற்கு தான். அவரை போய் அடிச்சுட்டு வா, அடிச்சுட்டு வந்தா 1 லட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களுக்கு இப்ப நாங்க ஒன்னு அடிச்சா 2 லட்சம் சொல்லும் போது இதனால் ஏற்படுகிற வலி என்னங்கிறது அவங்களுக்கு புரியும். இதை புரிய வைப்பதற்கும் இது மாதிரியான பேச்சுக்களை பேசினால் நாம் இந்த நாட்டில் நிம்மதியா இருக்க முடியாது, எனவே நாம அமைதியான பேச்சுக்களையும் சமாதானமான பேச்சுக்களையும் தான் பேசணும், வன்முறையை தூண்டக்கூடாது என்ற அச்சத்தையும் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏற்படுத்தும். எனவே இந்த அறிவிப்பு வன்முறையை தூண்டுகிற அறிவிப்பு அல்ல, வன்முறைக்கு எதிரான அறிவிப்பு.
உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.